நீங்க ரூக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய வரலாறு, இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கோடிட்டு காட்டுறீங்க. ஆனா அதே நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட mathuvanthi அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ரூ அப்படின்னு சொல்லி மாத்திட்டீங்க அப்படின்னா உடனே வந்து தமிழ்நாடு வாங்கிய கடன்லாம் மறுநாள் அடைஞ்சிருமா, இதெல்லாம் என்ன, எங்களை போன்ற பெண்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல பாதுகாப்பாவே இல்ல, அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி, அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை இங்க நிலவுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே.
உங்க பாட்டி தொடங்கின ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்த பொம்பளை புள்ள மேல காம வெறி கொண்டு ஒரு மிருகம், உங்களுடைய உறவினர்னு கூட சொன்னாங்க. அது எனக்கு உண்மையான்னு தெரியாது. நான் போகிற போக்குல அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி சொல்லிட்டு போக விரும்பல. ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்புடையவர். ஸ்கூல் யாரு தொடங்குனது? அவங்க பாட்டி தொடங்குனது. ஸ்கூலுடைய கரஸ்பாண்டன்ட்ல ஒருவர் யாரு? அவங்க அப்பா. அத்துமீறி பாலியல் ரீதியாக அந்த மாணவியை அணுகினார். பதினெட்டு மணி நேரத்துல கைது செய்தது இந்த காவல்துறை. அப்ப என்ன சொன்னாங்க? ஐயோ, பத்மசேஷாதிரி பள்ளியினுடைய பேரு கெட்டுடுச்சு, இந்த அரசு இப்படியெல்லாம் செய்யலாமா? பேசுனது யாரு? இதே mathuvanthi. மதுவந்திக்கு நான் ஒண்ணு நினைவூட்டுறேன். உங்க ஸ்கூல்ல நடந்த பாலியல் அத்துமீறலை பதினெட்டு மணி நேரத்தில் தண்டனைக்குரிய விஷயமாக மாற்றி அந்த பாலியல் குற்றவாளியை கைது செய்த வரலாற்று சிறப்புக்குரிய அரசு இந்த அரசு. ஒன்னா இன்னொன்னு, நீங்க என்ன சொல்றீங்க? ரூன்னு மாத்திட்டா கடனெல்லாம் அடைஞ்சிருமா? கடனெல்லாம் எதையாவது மாத்தினா அடைஞ்சிரும்ன்றது உங்க வேலை. இன்னமும் நல்லா மக்கள் மனதுல ஞாபகம் இருக்கு, யாரும் மறந்துடல. நீங்க வீட்டு பேர்ல வாங்கின கடனுக்கு பேங்க் ஆபீசர்ஸ் உங்க வீட்டை சீல் பண்ண வந்தப்ப அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி உங்க தாத்தா சாவர்கர் மாதிரி நீங்க கால்ல உழுதீங்கல்ல, அதெல்லாம் இன்னும் மக்களுக்கு நினைவு இருக்கு. இந்த அரசு அப்படியெல்லாம் கால்ல உழுந்து இந்த ரூவை மாத்துறதுக்கு பதிலா நாங்க ஒன்றிய அரசு எதை சொல்லுதோ அதையே செய்துக்கிறோம், இந்த கடனை எப்படியாவது எங்களை காப்பாத்தி விட்டுருங்கன்னு கால்ல விழுற உங்களை உங்களுடைய பாணியை பின்பற்றுகிற முதலமைச்சர் அல்ல இந்த முதலமைச்சர். நான் ரூவை மாத்துவேன், உன்னால முடிஞ்சதை நீ பாரு, என்னால முடிஞ்சதை நான் பாத்துக்கிறேன், கடன் வாங்கின எனக்கு கடனை அடைக்க தெரியும், நான் எப்படி ஜிடிபியை உயர்த்தி காட்டியிருக்கிறேனோ, தனிநபர் வருவாயை உயர்த்தி காட்டியிருக்கிறேனோ, அது மாதிரி இந்த கடனை குறைத்து காட்டுவேன்னு சவால் விடுகிற முதலமைச்சராக இந்த முதலமைச்சர். எனக்கு என்ன ரொம்ப நேத்து நகைப்புக்குரிய செய்தியாக பார்த்தேன்னா, அந்த நேர்காணல்ல ரெடிகுலஸ் ரெடிகுலஸ் அப்படின்னு ஒரு பதினைந்து ரெடிகுலஸ் வந்து சொல்லிட்டு அவர் ஸ்டேட் பிரசிடென்ட் சொன்னது மாதிரி இது ஒரு ஸ்டூபிடிட்டி. உங்க ஸ்டேட் பிரசிடென்ட்டே ஒரு ஸ்டூபிட் தான். அதுல என்ன ரொம்ப முக்கியம்னா, நீங்க சொல்றீங்கல்ல உங்க ஸ்டேட் பிரசிடென்ட் சொன்னது மாதிரின்னு அட்ரஸ் பண்றீங்கல்ல, உங்க ஸ்டேட் பிரசிடென்ட்டே ஒரு ஸ்டூபிட் தான். இதை நான் சொல்லல, ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சகம் சொல்லுது. இவர் எதை ஸ்டூபிட்னாரோ அதெல்லாம் ஒண்ணும் ஸ்டூபிட் இல்லடா, போடா ஸ்டூபிட்னு amit shah அமைச்சராக இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் முந்தானத்து என்ன சொன்னதுன்னா, அவரவர்கள் மாநில மொழியில அதை வேண்டுமானால் வச்சுக்கலாம், அது ஒண்ணும் தப்பு கிடையாது. இந்த சைனை வந்து இந்தியா ஒன்றியம் பின்பற்ற வேண்டும் என்று எந்த இடத்திலும் கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்படல, ரிசர்வ் பேங்க்லயும் அப்படி சொல்லப்படல சார். ரிசர்வ் பேங்க்கினுடைய நோட் ரிலீஸ் பண்றாங்கல்ல சார், அந்த நோட்லயே எத்தனை லாங்குவேஜஸ் சார் இருக்கு? நீங்க ரூபாய் அப்படிங்கறது அந்த அந்த லாங்குவேஜ்ல மென்ஷன் பண்ணிருக்கு சார்.
மலையாளம் அந்த லாங்குவேஜ்ல மென்ஷன் பண்ணிருக்கு சார். கன்னடம் அந்த லாங்குவேஜ்ல மென்ஷன் பண்ணிருக்கு சார். தெலுங்கு மென்ஷன் பண்ணிருக்கு சார். இங்கிலீஷ் மென்ஷன் பண்ணிருக்கு சார். இவ்வளவு மொழிகளும் ஏன் சார் ரூபா நோட்ல இருக்கு? நீங்க டாலர்ஸ் பார்த்திருக்கீங்களா? டாலர்ஸ்ல வேற எந்த மொழியாவது இருக்கா இங்கிலீஷை தவிர? யூரோ பார்த்திருக்கீங்களா? யூரோல வேற எந்த மொழியாவது இருக்கா? ஆனா இந்தியாவினுடைய நாணயத்துல மட்டும், பணத்துல மட்டும் ஏன் சார் இத்தனை மொழி இருக்கு? என்ன காரணம்? அப்போ இந்தியாவுக்கென்று ஒரு மொழி கிடையாது, இந்தியாவில் ஒரு மொழி பேசுகிற மக்கள் கிடையாது. இத இந்த நாட்டினுடைய ரூபாய் நோட்டு உணர்த்துது. இந்த நாட்டினுடைய ரூபாய் நோட்டு உணர்த்துகிற செய்தியை கூட புரிந்து கொள்ளாமல் ஸ்டூபிட்டா ஸ்டேட்மெண்ட் விட்டது யாருன்னு கேட்டா உங்க ஸ்டேட் பிரசிடென்ட். இந்த mathuvanthi சொன்னாங்க இல்லையா, ஸ்டேட் பிரசிடென்ட் சொன்னது மாதிரி ஸ்டூபிட் அப்படின்னு. அந்த ஸ்டூபிட் யாருன்னா ஸ்டேட் பிரசிடென்ட் தான். அதை வாந்தி எடுக்கிற இவங்க ஒரு ஸ்டூபிட். இதெல்லாம் யார் சொன்னான்னா உள்துறை அமைச்சர், இவங்க சூப்பர் பாஸ் amit shah சொல்லியிருக்கிறாரு. வேண்டுமானா அதை ரெஃபர் பண்ணி நீங்க பாத்துக்கலாம்.
இப்ப நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, ஒன்றிய அரசும் சரி, பல்வேறு மாநிலங்களும் சரி, அவங்க ஆர்எஸ் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல அவங்க மாநில மொழிகள்ல அந்த ரூ அப்படின்றத வந்து பயன்படுத்தி இருப்பதெல்லாம் அடிக்கோட்டு காட்டுனீங்கல்ல. அப்ப மத்த மாநிலங்கள்லாம் இதை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாடு செய்யும் போது மட்டும் ஏன் இந்த எதிர்ப்பு வருது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதற்கு காரணமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு மொழிப்போரை ஒன்றிய அரசுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கு. வட இந்தியாவிலும் அது அத்தகைய ஒரு மொழிப்போர் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டை வந்து இவங்க வந்து ஒரு பிரிவினைவாதிகள், ஒரு அர்பன் நக்சல், இவங்க பேச்சை யாரும் கேட்டக்கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டை குறிவைத்து இந்த பாஜகவும் கோடி மீடியாக்களும் களமிறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
இல்ல, அதாவது நீங்க வந்து ஒரு ஐடென்டிபிகேஷன் இருக்குல்ல, சிம்பிள் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து தமிழர்களோடு வாழ்வில் இரண்டர கலந்துருச்சு. நீங்க ஐடென்டிபிகேஷனை வந்து தமிழர்களுடைய வாழ்க்கையிலிருந்து பிரிக்கவே முடியாது. இந்த ஐடென்டிபிகேஷன் கடந்த காலத்துல என்னவெல்லாம் செய்திருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கணும். என்ன ரொம்ப முக்கியம்னா, நேற்று கூட பல நிபுணர்கள் வந்து சொன்னாங்க, உப்பு சத்தியாகிரகம் நடத்தினதே ஒரு அடையாளம் தான், அதுவே ஒரு ஐடென்டிபிகேஷன் தான். காந்தி ஏன் உப்பை மையப்படுத்தினாரு, அதுக்குள்ள ஒரு ஐடென்டிபிகேஷன் இருக்கு. எல்லாரும் கோட் சூட் போட்டுக்கிட்டு இருக்கும்போது கோட்டு சூட் அணிந்து கொண்டிருந்த காந்தி, தென்னாப்பிரிக்காவிலிருந்து கோட்டு சூட்டை அணிந்து கொண்டு வந்த காந்தி ஏன் கதராடைக்கு மாறினாரு, அது ஒரு ஐடென்டிபிகேஷன் தான். ஏன் அம்பேத்கர் வந்து கோட் சூட் போட்டுக்கிறாரு, எல்லாரும் சாதாரண ஆடைகளில் இருக்கிற போது அம்பேத்கர் பாரிஸ்டர் பட்டம் பெரு பெற்றவர் ஏன் படிப்பை முன்னிறுத்தி கொண்டார், ஏன் தன்னை ஒரு அறிவுஜீவியாக அடையாளப்படுத்தி கொண்டார், ஏன் கோட்டு போட்டுக்கிறார், இதெல்லாம் ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த மாதிரியான ஒரு அடையாள அரசியல் தான் இப்ப செஞ்சிருக்குது. இந்த நாயகன் படத்துல வந்து கமலஹாசன் சொல்லுவாரு, அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அப்படிம்பார்ல, அந்த கான்செப்ட் தான். நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, எங்களுடைய அடையாளங்கள் எல்லாத்தையும் சிதைச்சிடணும், எங்களுடைய தனித்தன்மை எல்லாவற்றையும் நீங்க ஒண்ணுமில்லாம செய்திடணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு அடையாளம் இருக்கு. நீங்க மூத்த மொழி என்று சொன்னால் இந்த மொழிதான். இப்ப சொல்றாங்கல்ல, ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய எம்எல்ஏவா, அந்த எம்எல்ஏவினுடைய பையன் தான் வடிவமைச்சாராம், அதுக்கு கலைஞர் கூப்பிட்டு பாராட்டு தெரிவிச்சாராம், கலைஞர் பாராட்டியதையே ஸ்டாலின் வந்து இங்க வந்து குமரி அனந்த மாதிரி ஆட்கள் வாழ்நாள் பூரா எந்த கொள்கையை பின்பற்றினாங்களோ அந்த கொள்கைக்கு நேர் எதிராக போன பிள்ளைகள்லாம் இந்த நாட்டுல இருக்காங்க. நான் யாருன்னுலாம் பேர் சொல்ல விரும்பல. பல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் காங்கிரஸ் கட்சி சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட கட்சி, இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கிற கட்சின்னு கொள்கை முழக்கங்களை முன்வைத்தவர்களுடைய பிள்ளைகள்லாம் பாஜகவுக்கு போயிருக்காங்க. அதெல்லாம் இங்க பெரிய விஷயமா பார்க்கப்படல. ஆனா பாராட்டிய கலைஞர் அவருடைய மகன் வந்து புறக்கணிச்சிட்டார். எங்க சார் புறக்கணிச்சாரு? நேத்து பட்ஜெட்டினுடைய காப்பியை நீங்க வாங்கி பாருங்க, எத்தனை இடங்கள்ல இந்த சைன் மார்க் இருக்குங்கிறத நீங்க பாருங்க, எத்தனை இடங்கள்ல ருபீஸ் இருக்குங்கிறத பாருங்க. இது ஒரு அடையாளம். என்ன அடையாளம்னா, நீ எனக்கு அடையாளத்தை சிதைக்க முனைந்தா நான் ஒரு அடையாளத்தை என்னுடைய அடையாளமாக மாற்றுவேன், எனக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறதுங்கிறத சொல்கிறார் முதலமைச்சர். என்ன தவறு இருக்கு? இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, அர்பன் நக்சல்ங்கிற அளவுக்கெல்லாம் போறாங்கல்ல, மொழி போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, இவங்க வந்து இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலையை நாங்க தொடங்கணுமா? நாங்க தொடங்கணுமா சொல்லுங்க. ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ரியாக்ஷன் தமிழ்நாடு கொடுக்குது. ஆனா ஆக்ஷன் யாரு? ஒன்றிய அரசு. நீங்க ஏன் ஆக்ஷனை பேசுறது இல்ல? தர்மேந்திர பிரதான் என்கிற ஒன்றிய அமைச்சர், நீங்க பிஎம்ஸ்ரீ ஸ்கூலையும் புதிய கல்விக் கொள்கையும் நேஷனல் எஜுகேஷனல் பாலிசியும் ஏத்துக்கல அப்படின்னு சொன்னா நாங்க நிதி தரமாட்டோம்னு சொல்வதற்கு முன்பு இப்படிப்பட்ட பேச்சுக்கள் வெளிப்பட்டதா? இந்த அரசு வந்து எத்தனாவது பட்ஜெட்? இந்த பட்ஜெட் ஏன் இதுக்கு முன்பு இந்த அரசு இப்படி ரூவை வெளிப்படுத்தல, ரூவை அடையாளமாக மாத்தல? அப்ப இந்த முறை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு. நீ நிதியை வச்சு விளையாடுற, நீ நிதியை சொல்லி எங்களை அச்சுறுத்த பாக்குற, நீ நிதியை சொல்லி எங்களை மிரட்ட பாக்குற. அந்த நிதிக்கு நாங்க வேற ஒரு ஸ்டேட்டஸ்கோ கொடுக்குறோம். அந்த ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்றதுக்கு நாங்க முனைகிறோம். அப்ப என்னன்னா, நாங்க எல்லாவற்றுக்கும் தயாராயிட்டோன்ற ஒரு அடையாள அரசியலுக்குள்ள வர்றோம். அந்த அடையாள அரசியலை பார்த்து உனக்கு அச்ச உணர்வாக இருக்கிறதுன்னா உனக்கு பயம் வந்துருச்சுல்ல, இந்த பயத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த வேலை செஞ்சோம். இது எதுவும் பயன் தராதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா உனக்கு பயம் வந்துச்சு பாரு, நீ கதறின பத்தியா நேத்தெல்லாம், இன்னைக்கு காலையில முழுக்க இதையே நீ பேசிட்டு இருக்க பத்தியா, இப்படி நீ பேசணுன்றதுக்கு தான், இப்படி நீ கதறணுன்றதுக்கு தான் இந்த வேலையை நாங்க செய்தோம். இதுக்கு ரியாக்ஷன்னு பேரு. நீ செஞ்சது பத்தியா, அதுதான் ஆக்ஷன். அப்போ நாங்க நக்சல் பாரின்னா எங்களை நக்சல் பாரியாக மாற்ற முனைந்த நீ யாரு? நீ யாருன்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப எங்களை நக்சல் பாரின்ற, சரியப்பா நாங்க நக்சல் பாரியாவே இருந்துட்டு போறோம், நாங்க பிளவுபடுத்துபவர்களாகவே இருந்துட்டு போறோம், பிரிவினைவாதியாகவே இருந்துட்டு போறோம். எங்களை பிரிவினைக்கு தூண்டியது யார்? நீதானே. இந்த நாட்டினுடைய குடிமக்கள் என்கிற உணர்வோடு இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து வந்து விடாமல் இந்த அரசை முன்னெடுக்கிற முதலமைச்சரை பார்த்து முதலமைச்சருக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக பேசியது உங்க ஒன்றிய அமைச்சர்.
உங்க ஒன்றிய அமைச்சர் பேசினதை கூட நாடாளுமன்றத்துல அதன் பிறகு விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்ட பிறகு, பெரியார் செய்யாததை விடவா, அவர் செய்யாததை விடவா, இவர் செய்யாததை விடவான்னு சொல்லி ஒரு நிதி அமைச்சர் பேசுறாரு. இப்ப இதெல்லாம் எதோடு தொடர்புடையதா இருக்குன்னு பாருங்க. அதனாலதான் ஓங்கி அடிச்சார் முதலமைச்சர். நிதி அமைச்சர் பேசுறாரு, நிதி சம்பந்தமாக கல்வி அமைச்சர் பேசுறாரு. இதெல்லாம் நிதியை மையப்படுத்தியே இருக்கு. அப்படியா பினான்சியல் செக்டார்ல இருந்து நீங்க ஒரு நெருக்கடி கொடுக்குறீங்களா? பினான்சியல் செக்டாருக்கு நான் ஒரு நெருக்கடியை கொடுக்குறேன்னு சொல்லி முதலமைச்சர் கொடுத்தாரு. அந்த நெருக்கடி தாழாமல் இவர் கதறி கொண்டிருக்கிறார். இது என்னன்னா, சும்மா போறவனை சீண்டி விடுற வேலை. சீண்டி விட்ட பிறகு இந்த ரொம்ப தப்பான மொழியாக இல்லைன்னாலுமே கூட இயல்பான மொழியில சொல்லணும்னா, ஆசன வாயில மிளகாய் திணித்தது மாதிரி ரெண்டு நாட்களாக கதறி கொண்டிருக்கிறார்கள். நாங்களாயா இப்படி வந்தோம், இத்தனை நாட்களா நாங்க இதை செஞ்சோமா? நீனே தேடி வந்து மிளகாயை தேடி உட்கார்ந்துட்டு ஐயோ எரியுதேன்னு நீ கத்துனா அதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்? எனவே இதற்கு எதிர்வினையாகத்தான் இந்த மாநில அரசு ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறதே தவிர இது ஒரு அடையாள போராட்டமா என்று கேட்டால் ஆம், அடையாளம் தான். இன்னும் பல அடையாளங்களை, எங்களுக்கு இருக்கிற அடையாளங்களை நாங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தால் இன்னும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதற்கு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறது தமிழ்நாடு என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.